ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டாக நான் சொன்ன மாதிரி ஒரு 5 பேர், அதாவது யூடியூபர் சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு அவங்க ஷேர் பண்ணலாம், ஈஸியாக ஷேர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டு செடிகள் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்துட்டு வாங்கிட்டாங்க. நான் வந்து கொடுத்தாச்சு செடிகள். இதில் வந்து ஒருத்தரே வந்துட்டு ஒரு 3 பேருடைய செடிகளை வந்து வாங்கிட்டு போயிட்டார். இவரும் செலக்ட் ஆகியிருந்தார். இவர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்கன்ற முறையில் ஒருத்தவங்க ஆட்டோக்கார அனுப்பி அவங்க வந்து வாங்கிட்டாங்க. பாத்திமா அப்படின்றவங்க வந்துட்டு இந்த செடியை வந்துட்டு எனக்கு வந்து பகிர்ந்தாங்க. இதில் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்க அப்படின்னாக்கா, இந்த செடியை நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் பாருங்கள், எனக்கு வந்துட்டு இது தானாகவே கிடச்சிருச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா, ஒரு நல்ல விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கு பண்ணும்போது நமக்கும் கண்டிப்பாக இது போல் சர்ப்ரைஸை கடவுள் நமக்கு கொடுப்பாரு அப்படின்றதுக்கு இந்த செடி வந்து ஒரு உதாரணங்க.
இதெல்லாமே பகிர்ந்துட்டு அப்புறம் நானும் என்னுடைய பொண்ணும் வந்துட்டு செம்மொழி பூங்காவில் இருக்க அந்த மலர் கண்காட்சிக்கு போயிட்டோம். ரொம்ப நாளாக போகணுன்னு ஆசை, ஆனால் இப்போ தான் வந்துட்டு நிறைவேறிச்சு அந்த ஆசை. இதில் போய் பார்த்தா ஊட்டி கொடைக்கானலை விட அதிகமான பூக்கள் வந்து இங்கே இருந்ததுங்க. இது கோழி கொண்டையிலே பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலரு. இது வந்து பெட்டூனியா. பெட்டூனியாவில் தான் வந்து அதிக ஆதிக்கம் செலுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு கலர்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருந்ததுங்க. அநேகமாக இன்றைக்கி வந்து அதாவது முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட்டு தான் போனேன். இதில் வந்து அதிகமாக வச்சுருந்தாங்க. அதுலேயும் ஒவ்வொரு கலரையும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய பேர் வந்து செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு எல்லாமே வந்து எல்லா பூக்களையுமே வந்துட்டு எனக்கு பிடிச்ச பூக்களை எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பாருங்கள். இது என்ன பூ அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னாக்கா கமெண்ட்டில் கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணுங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஜினியா. ஜினியாவிலே வந்துட்டு ஷார்ட் வெரைட்டி, அதாவது சின்னதிலே பூக்கக்கூடிய வெரைட்டி. இந்த பூக்களும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வெரைட்டி கலரு நிறையவே வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்துட்டு அந்த ஜாடி, அந்த ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, நர்சரி ட்ரே, அதிலே தான் அப்படியே தான் இருக்குது. இது பாருங்கள், இந்த பூ பேரும் எனக்கு தெரியல. சூப்பரான கலரு. இது நம்ம ஊர் சாமந்தி, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சாமந்தி வெரைட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கோழி கொண்டையிலே பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு எல்லோ கலர் சூப்பராகவே இருந்தது. இதே போல் ஒரு 2-3 வெரைட்டி வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப அழகாகவே இருந்தது. இது ஒரு இலை மாதிரி தான் வருது. இது பேரும் எனக்கு தெரியல என்ன அப்படின்றது. இதெல்லாம் செவ்வந்தி வெரைட்டி, இதெல்லாமே நமக்கு தெரியும். செவ்வந்தி இதெல்லாம் இந்த கலர்லாம் நானே வந்து வீட்டில் வச்சுருக்கேன். இது போல் செவ்வந்தி வெரைட்டி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரும் பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம மாடி தோட்டத்திலேயே இருக்குது இந்த கலரு. ஆஸ் யூஷுவல் இது பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலர், இது எல்லாருமே வச்சுருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலரு, இதுவும் வந்துட்டு நம்ம வச்சுருப்போம். இதெல்லாமே வந்துட்டு இந்த ஊட்டி கொடைக்கானலில் இருந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு இது அதுக்கப்புறம் ஏலம் விட்டுருவாங்க, அதாவது விற்பனை பண்ணிவிடுவோம்னு சொல்கிறாங்க அங்கே கேட்டதுக்கு.
இது பாருங்க தான், இது வந்து டயாந்தஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்துட்டு நிறைய கலர் வந்துட்டு இங்கே வந்துட்டு இருந்ததுங்க. அவ்வளோதாங்க. முடிச்சுட்டு வந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். 6 மணியோட க்ளோஸு. நாங்கள் 5:30க்கெலாம் வந்து கிளம்பிட்டோம். இப்போது இதை நீங்கள் பார்த்துருக்கீங்க, மலர் கண்காட்சி செம்மொழி பூங்கா போய் பார்த்துருக்கீங்களா, எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. போகாதவங்களுக்கு என்னென்ன பூச்செடிகள்லாம் இருந்தது அப்படின்றத நான் கவர் பண்ணி உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த பதிவு எப்படி இருந்தது அதையும் வந்துட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.